ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள், ஓகேங்களா? அவங்களோட Shortcut தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம 9th புக்கில் இருக்க ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாக்ஸ், சரிங்களா? கண்டிப்பாக இதுலேருந்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இதை Shortcutல எப்படி பார்க்கலான்றதை பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அன்பளிப்பு அழகிரிசாமி. அன்பளிப்பு அழகிரிசாமி. அன்பு, அன்பு எப்படி இருக்குன்னா அழகாக இருக்கும், ஓகேங்களா? அன்பு வந்து அழகானது, அன்பு அழகானது, அன்பளிப்பு அழகிரிசாமி. செகண்டு சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன். சக்தி, சக்தினாலே யார்? ஒரு பெண், ஓகேங்களா? ஜானகி ஞாபகம், சக்தினாலே பெண், ஜானகி, ஜானகிராமன். முதலில் இரவு வரும், இரவு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வரும்? பகல் வரும். பகலில் யார் இருப்பா? சூரியன், ஓகேங்களா? சூரியனோட என்ன பேர் தான் ஆதவன். முதலில் இரவு வரும்னா என்னது? காலைல சூரியன் வரும், அதான் ஆதவன் வரும். அப்பாவின் சிநேகிதர், அப்பாவோட ஃப்ரெண்டு யார்? அசோக மித்ரன். அப்பாவின் சிநேகிதர் அசோக மித்ரன், ஓகேங்களா? அண்ணாமலை படம் ஞாபகம் வச்சுங்க, அசோக், ஓகேங்களா? ரஜினி ஆப்போசிட்டில் இருக்கிறவர் வந்து அசோக், அசோக மித்ரன். அப்பாவோட சிநேகிதர் யார்? அசோக், அசோக மித்ரன். மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி. மின்சாரப்பூ ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஃப்ளவர் வந்து பூ வந்து உருவாக்கிட்டு அதில் வந்து லைட்லாம் போட்டு என்னது கரண்ட்டு கொடுத்தா என்னாகும்? மின்னும், ஓகேங்களா? பொண்ணு மாதிரி என்னது மின்னும், ஓகேங்களா? மின்சாரப்பூ, ஓகேங்களா? ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரில் பல்புலாம் போட்டு என்னது கரண்ட்டு கொடுத்தா என்ன ஆகும்? மின்சாரம், மின்சாரம் கொடுத்தா என்ன ஆகும்? பொண்ணு போல் மின்னும், ஓகேங்களா? மின்சாரப்பூ, பூவில் மின்சாரம் பாய்ச்சினா எப்படி இருக்கும்? பொண்ணு போல் மின்னும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா? சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். இதில் வந்து பூ ஞாபகம் வச்சுங்க, நாஞ்சில், நாஞ்சில் பூ, ஓகேங்களா? நாஞ்சில் பூ, சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். ஒரு சிறு இசை வண்ணதாசன். ஒரு சிறு இசை வண்ணதாசன். இசை, ஓகேங்களா? அதுக்கு என்னது? தாசன். தாசன்னா என்னது? அடிமை மாதிரி, ஓகேங்களா? பாரதியாரோட பாட்டில் என்னது ஈடுபாடு கொண்டு தான் என்ன ஆவார்? பாரதிதாசன் வந்து என்னது பாரதிதாசன் வந்து பேர் மாற்றிப்பார், ஓகேங்களா? அதே போல் தான், ஓகேங்களா? அதுபோல் என்னது இசை, இசைனாலே என்னது தாசன், வண்ணதாசன். இசை வண்ணதாசன், ஒரு சிறு இசை வண்ணதாசன். திரும்ப ஒரு முறை பார்த்துடலாம். அன்பளிப்பு, அன்பளிப்பு எப்படி இருக்கும்? அன்பு வந்து அழகானது, கு அழகிரிசாமி. அன்பு, அன்பு அழகானது, அழகிரிசாமி. சக்தி வைத்தியம், சக்தி பெண் ஜானகி, ஓகேங்களா? சக்தி யார்? ஜானகி, ஜானகி ராமன். சக்தி வைத்தியம் ஜானகி ராமன். முதலில் இரவு வரும், இரவு முடிஞ்சதுக்கப்புறம் சூரியன் வரும், ஆதவன், ஆதவன் வரும். அப்பாவின் சிநேகிதர் யார்? அசோக், அசோகமித்ரன். மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி. ஒரு பூவில் மின்சாரம் பாய்ச்சினா என்னாலும் ஆர்டிஃபிஷியல் பூவில் லைட் செட்டிங் போட்டு மின்சாரம் பாய்ச்சினா என்னது? பொண்ணு போல் மின்னும். மின்சாரப்பூ பொன்னுசாமி. சூடிய பூ சூடற்க பூ, பூனா என்னது? நாஞ்சில். சூடிய பூ சூடர்க்க நாஞ்சில் நாடன். சூடிய பூ சூடர்க்க நாஞ்சில் நாடன். ஒரு சிறு இசை, ஒரு சிறு இசை. ஓகேங்களா? இசைக்கு என்னது? அடிமையாக இருக்கிறது தாசன். இசைக்கு தாசன். ஓகேங்களா? யார்? வண்ணதாசன். ஒரு சிறு இசைக்கு தாசனாக இருக்கார் யார்? வண்ணதாசன். இசைக்கு என்னது? அடிமையாக இருக்கார் யார்? வண்ணதாசன். சிறு இசை வண்ணதாசன். Thank you.